John Cena back ஸ்டேஜில் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஆர்ட்ரூத் கையில் மாட்டிட்டாரு. ஆர்ட்ரூத் தான் மிகப்பெரிய ஜான்சனாவுடைய தீவிர ஃபேனாச்சே. ஏ ஜான், நீ இப்போ அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியனாக இருக்கிற, கங்க்ராச்சுலேஷன். அண்ட் இந்த நிகழ்வு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கண்டிப்பாக உனக்கு ஏதாவது ஹெல்ப்பு வேணும் அப்படின்னா எனக்கு கால் பண்ணு, உனக்கு எந்த ஹெல்ப்புனாலும் நான் பண்ணுறேன். ஜான், நீ இப்போ சாம்பியனாக இருக்கிறது ஒரு ஃபேனாக எனக்கு ரொம்பவே பெருமையாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது. மறக்காமல் ஏதாவது பிரச்சனைனா எனக்கு கால் பண்ணு ஜான், மற்றதை நான் பார்த்துக்கிறேன் இப்படி சொல்லிட்டு நம்ம ஆட்ரூத்து பார்த்தீங்கன்னா ஜான்சனாகவே பார்த்துட்ருக்காரு. அப்போ சரியான நேரத்தில் ஜிம்மி ஊச வர்றாரு. அதை பார்த்து நம்ம ஆட்ரூத்து, ஏய் ஜே வந்துட்டியா அப்படின்னு கேட்குறாரு. அதாவது ஜிம்மியை பார்த்து ஜேன்னு கூப்பிட்றாரு. என்ன ஓ ஜான்சன் என்ன சொன்னாருன்னு கேட்கும்போது அவருடைய ஸ்டோரி அவர் ஃபினிஷ் பண்ணிட்டாரு, செவன்டீன் டைம் சாம்பியன் ஆகிட்டார். நீ வேணா பாரு ஜே, கண்டிப்பாக நானும் உன்ன மாதிரி ஜான்சனா மாதிரி ஹெவி வெயிட் சாம்பியன் ஆவேன், நானும் ஒரு மூமெண்ட்டை க்ரியேட் பண்ணுவேன் அப்படின்னு போகும்போது ஜிம்மி சொல்கிறாரு, கண்டிப்பாக ஒரு நாள் நீயும் சாம்பியன் ஆவ, அந்த நாளுக்காக நானும் காத்துட்ருக்கேன், உன்னால் முடியும்.